ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்னாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சாதாரண இடியாப்பம் விற்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு பழம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். பழம் ஒரு பழம் எடுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 2 ஏலக்காய், 2 பிஞ்ச் ஆப்ப சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து சேர்க்கணும். ஒரு கப் சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான மாவாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை, இதை நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போது மாவு ரெடியாக இருக்குது. இதை நம்ம எண்ணெயில் பொரிக்கணும். இது தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து நான் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக நம்ம அப்பா மாதிரி ஊற்றி எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா வந்து பொன்னிறமாயிரும். இதை ஒரு டிஷ் பேப்பரில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்னாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது 2 நாள் வரைக்கும் வெளியே வச்சு சாப்பிட்டிங்கனாலே கெட்டு போகாமல் இருக்கும். உள்ளே நல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.